Karpom Ayiram சேனலுடைய அனைத்து வியூவர்ஸ்க்கும் எங்களுடைய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்க ஒரு ஆன்மீக விஷயம் என்ன அப்படின்னா, சிவன் கோயில் மற்றும் அம்மன் கோயில், பெருமாள் கோயில், இந்த கோயில்களுக்கு சில குறிப்பிட்ட பொருட்களை நாம் தானம் செய்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அபூர்வ மாற்றங்கள் பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு பொருட்களை நம்ம முயன்றதை நாம் கோயிலுக்கு தானம் செஞ்சுட்டு வருவோம். ஆனால் அதை தாண்டி சில குறிப்பிட்ட பொருட்களை சில விசேஷ நாட்களில் நாம் பண்ணுறதுனால நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சிவன் கோயில். சிவன் கோயிலுக்கு பிரதோஷம் நாட்கள்லையும் சிவராத்திரி நாட்கள்லையும் லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யும் போது நாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு விபூதி நாம் வாங்கி தரதுனால நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் கூட தீர ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம வீட்டில் யாருக்குனாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் அவங்க கையால் நம்ம இதை வாங்கி தரும்போது அதனால் நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கக்கூடும். அடுத்து பெருமாள் கோயிலுக்கு பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு ஆர்த்தி எடுக்கிற விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்கை நாம் நம்ம கையால் வாங்கி தரோம் அப்படிங்கும்போது தானமாக செய்யும்போது நமக்கு செல்வ வளம் நம்ம குடும்பத்தில் உயர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பான வாழ்க்கையும் நமக்கு படிப்படியாக கிடைக்கக்கூடும். அடுத்து அம்மன் கோயிலுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம் இந்த பொருட்களை நாம் வாங்கி தானமாக நாம் கொடுக்கும்போது அம்மனுக்கு படைக்கும் போதும் சரி, கல்யாணம் தடை விலகும். அதாவது திருமணம் ஆகாமல் பல பேர் வரன் தேடிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க இந்த தானத்தை அவங்க ராசி நடக்கக்கூடிய நாளில் நாம் கோயிலுக்கு வாங்கி தரோம் அப்படின்னா நமக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய, அதாவது எதனால் நடக்காமல் இருக்கோ அந்த தடை நமக்கு சீக்கிரமாகவே விலக ஆரம்பிக்கும். அடுத்து சமயபுரம் கோயிலில் நாம் அம்மனுக்கு புடவை வாங்கி தரதுனால நமக்கு நாம் வேண்டியிருந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது சீக்கிரமாகவே நடக்கக்கூடும். அடுத்து ஐயப்பன் கோயிலுக்கு ஐயப்பனுக்கு நாம் மணி, அதாவது கழுத்தில் மாட்டுறாங்க பார்த்தீங்களா, கோயிலில் மாற்ற மணியும் சரி கழுத்தில் மாற்ற மணியும் சரி, இந்த மணி நாம் வாங்கி தரதுனால பல வருடமாக குழந்தை இல்லாமல் இருக்கவங்க அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். அடுத்து எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, பசு மற்றும் கன்று இதை நாம் தானமாக கோயிலுக்கு வாங்கி தரோம் அப்படின்னா நம்ம வம்சம் விருத்தி ஆகும். அதாவது நம்ம குடும்பத்தில் சந்ததியினரே இல்லாமல் இருந்தாலும் சரி அந்த சந்ததி வளர ஆரம்பிக்கும். அடுத்து இருக்கக்கூடிய சந்ததிகளும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் நல்ல செல்வ வளத்தோடையும் இருக்க கூடுவாங்க. அடுத்து வேலை இல்லாமல் இருக்கவங்க பொது பலன் தான் இந்த பலன். வீட்டில் ஏதாவது ஒரு பிரசாதம், நம்மளால் முடிஞ்ச பிரசாதத்தை நாம் வீட்டில் செஞ்சு அந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம கோயிலில் அம்மனுக்கோ சாமிக்கோ படைச்சிட்டு அதை அங்கே இருக்க பக்தர்களுக்கு நாம் கொடுக்கும்போது நமக்கு வேலை வாய்ப்பு, அதாவது ரொம்ப நாளாக வேலை கிடைக்காம இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு சீக்கிரமாகவே கிடைக்கக்கூடும். அடுத்து பொதுவாக எந்த கோயிலாக இருந்தாலும் சரி அந்த கோயிலுக்கு நாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பல்பு, லைட்டு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, வெளிச்சம் தரக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கி தரதுனால நாம் என்ன வந்து கடனில் இருந்தாலும் சரி, அந்த கடன் வந்து சீக்கிரமாகவே குறைய ஆரம்பிக்கும். நமக்கு அதுக்கடுத்து வந்து கடனை நாம் இருக்க ஒரு கடனை அடைச்சிட்டாலும் சரி, அடுத்த கடன் வந்து நமக்கு தொடராமையும் இந்த கடன் வந்து சீக்கிரமாகவே அடைக்கிறதுக்கு ஒரு வழியும் கிடைக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சில கோயிலுக்கு இந்த தானத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.